இங்க வந்து தண்ணி வைப்பா முட்டு.
எம்மா இங்கடா இங்கடா இங்கடு இங்கடு
ஏன்னா நானும் காத்தாடி மாங்காய் பறிக்க வந்திருக்கோம். நாங்கள் எப்படி வீடியோ போட்டு எல்லாரும் பாருங்க, நாங்கள் வீடியோ போடுங்க.
பள்ளியோட லீவ் விட்டாச்சு இல்லானே, அதான் வீடியோ எடுத்துட்டு இருக்கோம்.
அதான் அப்படி மாங்காய் பறிச்சுட்டு அப்படியே வருவோம்.
ம் நல்லா தீவனம் தும்போம்.
அப்படி ஒரு
ஏழு கதவு பூட்டில கிடக்கு.
நம்ம என்ன ஏறி சாடி போகணும்னு துண்டை அவுத்து விட்டு அடி முறுக்கோடி போவோம். ஒரு காத்தாடி, இது உங்க வைக்காடா இல்லை வேற வைக்காடா? கலாம கூட்டு வந்திருக்கியா?
ஏல இல்லடே, எங்க வைக்காடு தான் எப்பா வேற வைக்காடுனா நான் இங்க கூட்டே வந்திருக்க மாட்டேனே. பாரா எங்க வைக்காடு தான் இல்லல, முள்ளு குத்தி விட்டுது.
கலாம் கூட்டு வந்திருக்கேன்னு சொல்லி. இவ்வளோ காத்தாடி இந்த மரத்தில் தான் நல்லா உருண்டை உருண்டையாக கிடக்கு மாங்காய், நல்லா இழிச்சு கிடக்கு, ஜம்முன்னு இருக்கும்ல அந்த மாங்காய், நல்லா உருண்டு உருண்டு கிடக்கு.
ஆமா சரிடா, அதெல்லாம் விடு, நாமளாம் ஏறிக்கிட மாட்டேன், நீ தான் ஏறணும் சரியா? டக்கு
ஆ சரில, நான் இருக்கேன்.
நிறைய கிடக்கு பேரு, எங்கெல்லாம் எங்க கீழெல்லாம் தொங்கிட்டு கிடக்கு, அதெல்லாம் நான் பறிக்கேன்.
அதான் இங்கே ஒரு உருண்டை உருண்டையாக அவ்வளோ கிடக்கு. இது என்ன மாங்காய்?
அந்த கிடக்கு பேரு, அந்த கிடக்கு பேரு.
ம், பெரிய மாங்காய் கிடக்கு, உருண்டை உருண்டை. கிளிமுங்கு மாங்காய் இருக்குன்னா எங்கெங்க இருக்கு?
அது அங்க அதுல இல்லல.
பிராடி. நான் தான் ஃபஸ்ட்டு.
நான் தான் பார்த்த கம்ப.
நீ பார்த்தா நான் தான் எடுப்பேன். நான்
நீ பெரிய பையன், நீ மரத்துல ஏறிடுவ. நான் சின்ன பையன், நான் கிட்ட கிடக்கத நான் அடிப்பேன்.
யார் சொன்னோம்? இல்லை, எனக்கு மரத்துக்கு வேணும்னா மரத்து மேலே ஏறணும்னு உயரமா இருக்கும், நான் எப்படி பறிப்பேன்?
நீ பறிச்சுருவாங்க சரி சரின்னு ஏறி.
ஆ, அது பொடி கொப்புல அவ்வளோ கிடக்கு, நான் எப்படில பறிப்பேன்?
நீ இதுல தடி கோப்புல நின்னுட்டு பறி, நான் இந்த இதுல தட்டி பறிப்பேன்.
உங்க தாத்தா பறி
போ தாளா இப்ப கம்ப தாள, நீ கம்ப தாள இப்ப எனக்கு கம்ப தாள
சேர ஏறி தூரமா நான் பறிக்கணும்லாங்க. நான் ஃபர்ஸ்ட் நான் ஃபர்ஸ்ட் பறிச்சுட்டு வந்து தருவேன்.
கம்ப தாள. சரி பாரு,
நான் பறிச்சு தருவேன். எந்த மாங்காய் பறிக்கணும் யோசிப்பேன்.
நாங்க மங்கா பறிக்க வந்தோம்.
ஒவ்வொரு ஃபோன் பண்ணி அந்த டொக்கு அங்கே யாருப்பா டொக்குன்னா யாருப்பான்னு கேட்காங்க. சாயந்தரம் அங்கே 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 அந்த பொந்தாரில் வெளுக்க போய் தான் ஒரு பையன் போய்.
வழுக்கையா? சரி நாக்கும்.
தாத்தா மொட்டை அடிச்சு விடு தாத்தா, அதுல குளிக்கும்.
ஆமா, மோட்டர் அடிச்சு விடுங்க, கொஞ்சம் தண்ணி குடிச்சிட்டு அடி குளிச்சுட்டு.
ப்ளீஸ் தாத்தா மோட்டர் போட்டு விடு.
போடா.
மோட்டர் அடிச்சு விடு. நாங்க இப்ப மாங்காய் சாப்பிட்டுட்டு குளிப்போம்.
ஆ இதாடி ஜம்முன்னு இருக்கும் வாட்டர்.
மாங்காய் பறிச்சிடா, மாங்காய் பறிச்சிடா.
ஏ ஆமா, பறிக்க போறோம்.
இனிமேல் தான் பறிக்க போற. ஆ இதுதான்.
தூரப்பாடியா.
யப்பா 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 அடிக்க வர. ரெண்டு மாங்காய் கிடக்காது பறிப்பு நம்ம.
ஆ பறிப்போம் பறி.
என்ன தட்டுது? அது அஞ்சு வந்துருமோ?
ஆ அஞ்சு எடுத்து ஆ அடி. ஆ ஐயா
உழுதுட்டு எட்டுல பறக்க இன்னொரு மாங்காய் ஓடு.
பிறக்கடா மாங்காவே. இந்த அடைஞ்சு. ஆ எடுத்துட்டேன் எடுத்துட்டேன்.
ஒண்ணு தானா? நான் அண்ணன் இருக்கு அண்ணன்.
ஆ இருக்கு இருக்கு. ஆ இந்த எடுக்கு பாரு, கீழே விழுது. கீழே.
இப்ப வேற எங்கேயாச்சும் மாங்காய் பாப்போம் பறிக்க. பக்கத்துல ஒரு மாங்காய் கிடக்க மாட்டேங்குது.
பழுத்த மாங்காய், உங்களுக்கு பழுத்த மாங்காய் வேணுமா? வேணுமா பழுத்த
இன்னொரு குட்டி மாங்காய் பறி. சும்மா
மாங்காய்? இவ்வளோ மாங்காய் போதும்ல, வீட்டுக்கு போயிடுவோம். இனிமேல் வேண்டாம் பறிக்க வேண்டாம்.
யாருன்னு கேட்டால் கட்டுப்பாடு பேரம்னா சொன்னா மாட்டியா? கலவங்க இருந்தாலும் ம் நீ போய் கலவந்து தானே போகிற.
ஆ யாரு சொன்ன கலங்க?
தலையை அறுத்து பிடிச்சி கட்டி வச்சு விடுவோம்ல.
கெட்டு அப்பேரா
இது நாளைக்கு அது அது நாளைக்கு போட்டு விட்டுருவான்.
ஓபோ
போவாங்க அடியாருவான்.
சண்டைக்கு வரையாரு.
சரி வாடா போவா.
ஓபோ அடிக்க வராரு போது அவரு.
சரி வா போ.
ஓபோ
கொண்டாலே சிரிப்பாதான் இருக்கு.
அவரு நல்ல சண்டைக்கு வந்துக்கிட்டே இருப்பாங்க.
ம்.
மாங்காய் பெரிய மாங்காய்.
என்ன நாங்க தோட்டத்துல இருந்து மாங்காய் பறிச்சுட்டு வீட்டுக்கு போயிட்டு இருக்கோம்.
நான் டவுசர் அவுந்துக்கிட்டே இருக்குனே, பிடிக்கவே முடியல.
ஏய், பாக்கெட்ல என்னது வச்சிருக்கிய?
மாங்காய்
மாங்காய் ஏ எங்க தோட்டத்துல மாங்காய் மூணு மரம் எனக்கு
எங்க இதுல களவான்ட்டாரியே? என் உமா தோட்டத்துல மாங்காய் மரமே கிடையாது. பொய் சொல்லாதானே புளிவினி.
உருண்டை தெரியும்.
களவாணியலா களவாணியலா
என்னது என்னது? ஆ கலவண்டால் பார்த்துட்டேப்பா.
களவாணி.
ஆ
என்னதுல மரட்டுதா? நீ மரட்டுனா பயந்துடணும்.
ஆமா அதான்
பழைய டொக்கன்னு பார்க்கல, இன்னும் வச்சோம்னா ஆகுதுக்கா.
வைய பாப்பு மூஞ்சி அடிச்சு அடைச்சு விடும்.
ஆ ஓட்ட ஓட்டு
ஆனா
என்னதுல களவாணி? நான் இப்ப அந்த அண்ணன் சொல்லிடுக்க பாப்போம்.
கலவண்டால் பார்த்துட்டா நீ.
ஓடாட்ட.
ஆமா பார்த்தேன்.
நாங்க போய் இதே தோட்டத்துல போய் பறிச்சுட்டு வந்துருக்கோம்.
உங்க தோட்டத்துல மாங்காய் மரம் எங்க இருக்கு? உங்க தோட்டம் எங்க இருக்கு?
ஆ இருக்கு மாங்காய் மரம் நிறைய அடகு.
அங்க தோட்டம்
புளிவினியலா களவாணியில களவாணியில களவாணி.
உனக்கு திங்கணும்னு ஆசை ஒண்ணு தந்தா நல்லா இருக்கும் அப்படின்ட்டு சொல்லிடுறது.
ஆ ஆ களவாணியில எனக்கு ஒண்ணு உங்க மாங்காய் வேண்டாமே.
நீ ஆ அப்பயே கேட்க
அப்ப பொத்திக்கிட்டு இருக்கணும். அப்ப பொத்திட்டு இருக்கணும்.
மயிறு கணக்க பாயல என்ன இதுலண்டு உனக்கு திங்கணும் போல இருக்கலாம்.
இன்னொன்னு
கொதி போடாத ஜானி, கொதி போடாத.
நான் ஒன்றும் கொதி வரலண்ணே. இப்ப களவாணி நான் அன்னைக்கு சொல்லி கொடுப்பேன் பாப்போம்.
பறிச்சுட்டு போகும்போதே காராடுதா சி காராட்டம் பிடிச்சவன்
களவாணி களவாணி எ எத்தனை மாங்காய் வச்சிருக்கிய களவாணியலா?
சொல்லாத.
ரெண்டா
நான் அன்னைக்கு அவர்கிட்ட சொல்லி கொடுத்து விடுவேன் பாப்போம்.
சொல்லிக்கோ.
நான் போறேன்
களவாணியலா களவாணியலா
பட்டு நான் அடிச்சு விட என்னது நான்
களவாணியலா களவாணியலா களவாணி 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 மட்டும் சொல்லு.
ஆட்டு பத்து படி எட்டு.
மத்தபடி எடுத்த
இல்ல என்னல வத்து பிடிக்கும் மஞ்சள் பொடி வச்சிருக்கேன். அட லூசுலா.
ஏடி இவன் தான் இவன் தான் எடுத்துட்டு வந்தான்.
கண்ணு தெரியுமால வத்து பிடிக்கும் போது மஞ்சள் பொடி எடுத்து வந்திருக்க லூசு.
நீதான்
ஆமா, இன்னொருத்தன எடுத்துட்டு வந்தான்.
ஏவேட்டண்ணா
ஒரு பையன்.
உங்க மாங்காய் தின்னுட்டாலும் எப்பா.
நாங்க ஒரு வத்தப்பொடி எடுத்துட்டு வந்தோம். அதுதான் வத்தப்பொடி கிடையாது, எங்க வீட்டுல இருந்து எடுத்துட்டு வந்தோம்.
சரி கொஞ்சம் மாங்காய் தரு, கொஞ்சம் மாங்காய் தருவீங்களாடே?
இதாட்டு வத்தப்பொடியான்னு பாரு.
தாரம் தாரம் உட்காரு.
எதை இதாட்டு வத்தப்பொடியான்னு பாரு.
ஏன் வெட்டி இதுல வைக்கிட்டாடே.
எனக்கு கொஞ்சம் தாயா அப்படியே மாங்காய் தருவியாடே எனக்கு கொஞ்சம்.
தூரப்பா எங்களை பத்தி களவான்னு இல்லைல்ல.
ஆமா.
சரி தாடு, நான் அவர்கிட்ட சொல்ல மாட்டேன். தாயன் கொஞ்சம் தாயா.
தூரவா கோதி போடாத தூரா பண்ணு நீ.
ம்
நான் தானே வத்தப்படி தந்தா இப்ப தர மாட்டேன் இப்போ.
பத்தோடி நீ எடுத்துட்டு வந்த?
ஆமா மாங்காய் மாங்காய் தருவேன்.
என் ஃப்ரெண்டுல எடுத்துட்டு வந்தான்.
அது எங்க வீட்டுல உள்ளது அவன் எட்டு வந்தது.
உங்க வீட்டுல உள்ளதா?
நான் தர மாட்டேன் இப்போ. மாங்காய் தந்தீங்கன்னா தருவேன்.
தா
எங்கட மஞ்சா பொடி இருக்குட்டா?
சரி மஞ்சள் பொடி பொடி தின்னுங்க பார்ப்போம். சரி கொஞ்சம் தாடே வத்தப்படி தரேன்.
மஞ்ச பொடி நீ எப்படி மலிப்பு எப்படி நீ வாங்கிடுவ?
பாலாம்
சரி இந்த மாங்காய் மட்டும் பார்த்து தாயன்.
தூர வைட்ட வைட்ட எங்க வேணும்?
தாடேதோ ஒன்று மட்டும் தாயன்.
நீ களவாணி இல்லை, உனக்கு இன்னும் மாங்கவே கிடையாது. போட்ட ஏ இவா உனக்கு களவாணி.
அப்ப எங்க கத்திய கொண்டா?
உங்க கத்தியா?
ஆமா களவாணி கத்தி கொண்டால.
ஆ கத்தி உனக்கு அடுத்தல உனக்கு
நல்லா சொல்லு வாயில
சரி அவ களவாண்டல அவர்கிட்ட சொல்ல மாட்டேன். கொஞ்சம் தாடே
நீ அவர்கிட்ட போய் சொல்லிக்கா, உனக்கு கிடையவே கிடையாது.
கொஞ்சம் தாயாம்ல.
தூரவோ கொதி போடாத,
அடிச்சு போடுவோம்.
கோதி போட்டுக்கிட்டே அட காப்புல. நாங்கள் வயிறு வலிக்கும் உங்களுக்கு.
ஏட்டா நானும் பிறக்க மாட்டேன்னு சொல்லியோ வேறு இவான கிண்டாடிக்க சிரிச்சிட்டு இருக்க.
கொஞ்சம் உன் மூஞ்ச பார்த்தாலே சிரிப்பா இருக்குடே.
அடியா அடி ஏன் மூஞ்சி பட்டவனு கிண்டல் தானே அது. ஆ
ஆ கிண்டல் இருக்கும்.
சரி நான் பொடி தர மாட்டேன் பாப்போம்.
பாப்புமுட்ட
அப்ப எங்க தட்டை கொண்டா.
எங்க ருசியான மஞ்சள் பொடி இருக்குது, உப்பு இருக்கு, மஞ்சள்.
சரி போட்டுக்க. அப்ப எங்க தட்டை கொண்டா.
என்னது எல்லாம் உனக்கு உனக்குங்க.
ஆமா எங்களுக்குள்ள தானங்க.
ஆ சரி சரி.
மாங்காய் மட்டும் தான் உங்களுக்கு. மாங்காய் தந்தானே தருவேன்.
சூறாப்பட்ட நீ மாங் கையை வெட்டிடுவேன்.
கத்தி கத்திய கொண்டா. கத்தி கொண்டா. அப்ப எப்படி வெட்ட விடுதுன்னு பாப்போம். க கத்தி தல கத்தி தான்.
சரி நான் தாரேன், கொஞ்சம் விட்டு கையை விட்டு தாரேன், மயிரை பிடிங்க கொதி போடும்.
சரி ஒரு துண்டாட்டு தாயாம்டே.
நோ நோ ஒரு துண்டா சரி.
ஒரு துண்டும் கிடைக்காது. என்ன நீங்களே சொல்லுங்க. நாங்களே கஷ்டப்பட்டு மரத்துல ஏறி எப்படி கஷ்டப்பட்டு பறிச்சோம். இவ எங்கிட்ட வந்து கேட்டுட்டு இருக்கானே, நீங்களே சொல்லுங்களேன். இவ கோதி கோதி போட்டு கிடக்கும்.
தட்டு கத்தி எல்லாம் நான் தாண்டே தந்து ஒரு துண்டாட்டு தானே அதுக்கு அது.
எப்படி நீ ஒண்ணுமே எடுத்துட்டு வரல பாத்துக்கோ. கத்தி எடுத்துட்டு வந்தாலும் தட்டு.
டுன் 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 குடுங் குடுங். ம் ம்
அடி
இல்ல இது இது வத்தப்பொடி தானே.
ம் எரிக்க கூடாது,
நல்ல போடும், அப்பதான் சம்முன்னு இருக்கும்.
சம்முன்னு இருக்கும் தெரியும். நீ எல்லாம் திங்க கூடாது.
அடி போதும் போதும், எரிக்கு ரொம்ப இல்லை. மாங்காய் நல்லா கிளம்பு.
உங்களுக்கு தரமாட்டோம் சொல்லிட்டேன், அவங்களுக்கு தரமாட்டோம்.
ஏன் ஏன்னா எல்லாம் கை
சரி ஒன்று எடுத்துக்கிட்டோம் டே.
ஒன்று எடுத்து ஓடுறீங்க, எட்டி பார்க்கணும்.
பெருசா பார்த்து எடுத்துக்கிட்டே அப்போ
நம்மளுக்கு இது ஏட்ட
எனக்கு தான் இது பல
நல்ல மசாலா தடவினது நம்மளுக்கு.
தின்னுங்களா?
ரக்கு தங்க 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 கொஞ்சம் எடுத்துக்கிடும். இந்த
எப்படி இருக்கு?
நம்மளுக்கு வத்த பொருளாம் அண்ணா உப்பு மட்டும் போதும்,
பெண்மலை கண்ணுக்குள்ள பட்டு விடாதுல வத்தப்படியா.
உப்பு மட்டும் போதும்.
போட வேண்டாமா பருத்தி?
இந்தோ
தின்னுடே, வெக்கப்படாத.
வீடியோ எடுத்தாலும் அஞ்சு எடுத்து தின்று. கல்யாணி அம்மா.